ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆஸ்திரேலியா அணிக்கான ஆப்போசிட்டான டெஸ்ட் தொடரை கண்டிப்பாக இந்திய அணி தாங்க வெல்லும். இந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபி இந்திய அணி கட்டாய வெற்றி பெற்று ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இந்திய அணி ஃபைனலுக்கு தேர்வாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் அணியின் முன்னாள் கேப்டன், இப்போ நட்சத்திர வீரராக இருக்கும் பாபர் அசாம் பார்த்தீங்கன்னா இந்திய அணி குறித்து இந்திய அணிக்கு குறித்து இந்திய அணிக்கு சப்போர்ட் பண்ணி சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, அவர் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு ஆப்போசிட்டாக முதல் ஓடிஐ மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. வின் பண்ணோன்னே பத்திரிகையாளர் சந்திப்பில் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, பாபர் அசாம் இந்திய அணி உண்மையாக ஒரு வலுவான அணியாக தான் இருக்காங்க. கண்டிப்பாக ஆஸ்திரேலிய அணிக்கு ரொம்ப ஒரு தலைவலி கொடுக்குறாங்க. ஃபோர்த்து ஃபிஃப்த்து டெஸ்ட் போட்டி இந்திய அணியோட ஆதிக்கம் ரொம்ப நல்லாயிருக்கும். விராட் கோலியோட பேட்டிங்லாம் பார்க்க ரொம்ப ஆவலாக இருக்கும். கண்டிப்பாக விராட் கோலி, ரோஹித் சர்மா இந்த ரெண்டு டெஸ்ட்டில் எதனா ஒன்று சம்பவம் செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி பந்து வீச்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நான் கணிக்கிறத பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 4-5 டெஸ்ட் போட்டி வெற்றி பெற்று இந்த சீரீஸும் இந்திய அணி தான் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பாபர் அசாம் நம்மளுக்கு எப்படி சொல்கிறது, ஆறுதலாக பேசியிருக்காருன்னே சொல்லலாம். நம்ம பங்காளியான பாகிஸ்தானுங்க, ஆயிரம் இருந்தாலும் நான் நமக்குள்ள சண்டை இருந்தாலும் பங்காளி இல்லை, கண்டிப்பாக நம்மளை விட்டு தர மாட்டார். நம்ம அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு, ஓகே. பட் ஆனால் இந்திய அணி ஜெயிக்குமா, அதுதான் ஒரே ஒரு கேள்வி. ஏன்னு கேட்டிங்கன்னா சமீபத்தில் இந்திய அணியோட பேட்டிங் ரொம்ப ரொம்ப ஒரு ஒஸ்ட்டான பேட்டிங்காக இருக்குங்க. கொஞ்சம் கூட ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டே பண்ணல. போலிங் மட்டும்தான் நல்லா இருக்குது, பேட்டிங் ரொம்ப ஒரு ஒஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் சொல்லலாம் ஸ்டாக் இருக்கார், பேட் கமெண்ட்ஸ் இருக்காங்க, ஹேசல்வுட் இருக்காங்க, இவங்களாம் இருக்கும்போது எப்படிங்க ஆஸ்திரேலியா கண்டிஷனில் ஆட முடியும்னு கேட்டால் ஆடிதாங்க ஆகணும். அப்போ தான் இந்த டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போக முடியும். எங்கன்னா நியூசிலாந்துக்கு ஆப்போசிட்டாக நம்ம நாட்டில் நடக்கும்போது சீரீஸ் ஆச்சு, அட்லீஸ்ட் சீரீஸ் வின் பண்ணியிருந்தால் கூட இந்த தொல்லை நம்மளுக்கு இருந்திருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்திய அணி கட்டாயம் வெற்றி பெற்றாகணும் சூழ்நிலை வந்துச்சு பார்த்தீங்களா ஆஸ்திரேலியாவில். அதுதான் கொஞ்சம் நெக்கில் ஆடக்கூடாது, அது வேறு விஷயம். பட் இந்திய அணி நம்ம எப்படி ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும், எந்த மாதிரி பிளேயிங் லெவல் சேர்த்துட்டு வராங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஆஸ்திரேலியா அணியில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் அவங்களோட ஸ்குவாடை விட்டாங்க, நிறைய சேஞ்சஸ் இருக்குங்க. அதில் கான்ஸ்டார் சொல்லிட்டு ஒருத்தர் யங்ஸ்டார் வந்துருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா நம்ம பிஎம் லெவல் சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் லெவல்ஸ் ஆச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா செமையான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு இந்திய அணிக்கு ஆப்போசிட்டாக. அதனால் அவர் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. மேக்ஸிமம் அவர் ஓப்பனிங் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக. மற்றபடி டிராவிஸ் ஹெட், மிச்சல் மார்ஷ் அதே டீம் தான் இருக்குது. கொஞ்சம் சில பல சேஞ்சஸ் யங்ஸ்டார்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஆனால் இந்திய அணியில் எந்த மாதிரி ஒரு சேஞ்சஸ் எடுத்துகிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும். பிளேயிங் லெவல் யார் ஆடுறாங்க, ரோஹித் சர்மா ஓப்பனிங் போகிறாரா சொல்லிட்டு நிறைய கேள்வி இருக்குது. அதுக்கு கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 2 நாளில் பதில் தெரிஞ்சிடும். கண்டிப்பாக சேனல் அப்டேட் பண்ணுறேன். பட் பாபர் அசாம் நம்மளுக்கு ஆறுதலாக பேசியிருக்காரு. அதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அதே போல் இந்திய அணி இந்த சீரீஸை வின் பண்ணுமா பண்ணதான், நீங்கள் இந்திய அணியை இன்னும் நம்பிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.